அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பெண்கள் வந்து திருமண உதவித்தொகை வந்து சமூக நலத்துறை மூலமாக எப்படி பெறுவது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதுக்கான ஊர்நல அலுவலர் மற்றும் விரிவாக்க அலுவலர் வந்து யூனியன் ஆஃபீஸில் இருப்பாங்க. அவங்கள எப்படி தொடர்பு கொண்டு எது சம்மந்தமாக வந்து நமக்கான டவுட்டை கிளியர் பண்ணலாங்கிறத பார்த்தோம். அது சம்மந்தமான கூடுதல் தகவலுக்காண்டி தான் இந்த ஒரு பதிவு. நம்மளோட வீடியோஸ் பார்க்குற ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, என்ன அப்படின்னா, இரண்டாவது திருமணம் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமண உதவித்தொகை வந்து பெறலாமா அப்படிங்கிறது. அதாவது மூணு விதமான திருமண உதவித்தொகை தான் கொடுத்துட்ருக்காங்க. கலப்பு திருமணம், விதவை மறுமண திருமணம், ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி. இப்போ இரண்டாவது திருமணம் எப்படின்னா, விதவையான பொண்ணு அவங்க இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு முதல் திருமணமாக இருக்க வேண்டும். அதாவது திருமணம் செய்யக்கூடிய ஆண் நபர் வந்து அவருக்கு அது முதல் திருமணமாக இருக்குங்கிற பட்சத்தில் மட்டுமே விதவை மறுமணத்திற்கான திருமண உதவித்தொகை வந்து அவங்க பெற முடியும். அந்த ஆண் வந்துட்டு அந்த ஆண் வந்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அதுக்கான சான்றிதழ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். முதல் திருமணம் அப்படிங்கிற அந்த ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று நம்ம வாங்கி சேர்த்து தான் நம்ம வந்து அப்ளிகேஷனோட கொடுக்க முடியும். அவங்க திருமணம் பண்ணிக்க போகிற ஒரு மாதத்திற்கு முன்பே வந்து ஊர் நல அலுவலரையோ அல்லது விரிவாக்க அலுவலரையோ யூனியன் ஆஃபீஸில் பார்த்து தகவல் தெரிவித்து அவங்ககிட்ட சொன்னால் மட்டுமே அதை வந்து எலிஜிபிளாக கொண்டு வர முடியும். ஏன்னா அதுக்கான ப்ராசஸ் வந்து அவங்க பார்ப்பாங்க. அதே மாதிரி கலப்பு திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டு தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகை மட்டும்தான் அவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் எடுத்துக்கிற மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாதி அமௌண்ட்டை வந்து ரெண்டு பேரோட பேரில் வந்து இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போட்டுருவாங்க. ஒரு இரண்டு வருடம் மூன்று வருடங்களுக்கு பிறகு தான் கலப்பு திருமணம் பண்ண ஆண் பெண் இருவருமே அந்த தொகையை எடுத்துக்க முடியும். அதனால் திருமண உதவித்தொகை பெறும்போது பெறுறதுக்கு வந்து இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள திருமணம் பண்ணிக்கக்கூடிய ஆண் நபர் வந்து முதல் திருமணம் பண்ணக்கூடிய நபராக இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயங்கிறத இந்த வீடியோ மூலமாக அந்த சிஸ்டருக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.